நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீன் பிடிக்க போகலை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு பொது முயற்சி. நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் அப்லோட் போடலை, சமைச்சு போட போகிறோம், அவ்வளோதான். நம்ம வந்து பிடிச்சி நம்ம பொரித்து சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சின்னதாக ஒரு மீனை வந்து ஒரு கூட்டு செய்கிறது, அதை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், மீனை நம்ம வெட்டி வச்சுருக்கோம், தெரியுதுங்களா? கெளுத்தி மீன். இது அதோட மண்டை. மண்டை நமக்கு தேவையில்லை. இது வந்து ஓடு மாதிரி கட்டை மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. இதில் சதையே இருக்காது அதிகமாக. அதனால் நம்ம இதை கழிச்சிட்டோம். வெறும் சதை பகுதி மட்டும் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதை அவிக்க போகிறோம். தெரியுதுங்களா எப்படி இருக்குன்னு? இதை நம்ம அவிச்சு ஒரு கூட்டு செய்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நண்பா, நம்ம மீன் கழுவுறதான் காட்டியிருந்தோம். நம்ம வந்து இன்றைக்கி கெளுத்தி மீன் புட்டு செய்ய போகிறோம். ஒரு கூட்டு செய்ய போகிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? கெளுத்தி மீன் புட்டு செய்ய போகிறோம். இந்த சுறா புட்டுலாம் செய்வாங்கள்ல, அதே கான்செப்ட் தான். ஆனால் நிறைய பேர் வந்து கெளுத்தி மீனா அப்படின்னுங்காங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம செய்கிறத நீங்களே ஷாக் ஆகிறீங்க. சூப்பராக இருக்கும். நான் நிறைய தடவை செஞ்சு தின்னு பார்த்துருக்கேன். என் வீட்டுக்காரிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மீன். இங்கே பாருங்கள், தேவையான பொருட்கள் இந்த பாருங்க. நம்ம கெளுத்தி மீனை வந்து அவிச்சிருக்கோம். எப்படின்னா மஞ்சள் போட்டு அவிச்சு எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? புட்டு மாதிரி. இப்போவுமே அப்படி தான் இருக்குது பாருங்க. அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல அப்படி இருக்குது. அப்புறம் தேவையான பொருட்களை பாருங்கள். வெங்காயம், தக்காளி, வத்தல், கருவேப்பிலை, 2 முட்டை, மஞ்சப்பொடி, வத்தப்பொடி, ஆயிலு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. வேறு ஒன்றும் பெருசாலாம் தேவைப்படாது. இப்போ நம்ம ஆரம்பிச்சிருவோம். கடுகு போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, வத்தல், சரிங்களா? மூணையும் போட்டு லைட்டாக அந்த வத்தல் மொறு மொறுன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம லைட்டாக இது பண்ணணும். இந்த அந்த மொறுமொறுன்னு வந்துட்டு பார்த்தீங்களா. இன்னும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வெங்காயம், சரிங்களா? வெங்காயம் போட்டாச்சு. இனிமேல் இந்த வெங்காயம் வந்து வதங்கட்டும். ஃப்ளேமை கூட்டி வச்சுக்கிடுவோம். யாருக்குன்னா கம்மியாக வச்சுருந்தோம் பார்த்துக்கோங்க.
இது நல்லா கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம இனிமேல் தக்காளி சேர்க்கணும். சிம்பிள் தான், நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம செய்கிறத தான் காட்டுறோம், சரிங்களா? ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 3 வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, சைஸான தக்காளி எடுத்திருக்கேன். அது போக வத்தல் எடுத்திருக்கேன், கடுகு எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்படி தான் 2 முட்டை எடுத்திருக்கேன். அதை சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அநேகமாக சொல்லிட்டேனா? இந்த முட்டையும் அந்த மீனும் சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து முட்டை பொடிமான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி மீன் கூட சேரும்போது வித்தியாசமே தெரியாது. ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் அதிகபட்சம் இப்படி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். முதல்ல போட்டதுக்கு இப்போ கலர் தெரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து தக்காளியை போட்டுருவோம். ஒரு தக்காளியும் வெட்டி வச்சுருக்கோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு தான் போடணும் பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்லா வசக்கி செஞ்சோம்னா சூப்பராக இருக்குது.
கூட்டு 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 கூட்டு.
என் மகன் கொஞ்சம் ரொம்ப ஆர்வமாயிட்டான் நினைக்கிறேன். கூட்டி செய்கிறவனு பார்த்தீங்களா, கேட்டுச்சா உண்டு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் வசங்கணும். இது கூட கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுருவோம். செத்தியால் உப்பு மட்டும் போடுறோம். இது நல்லா வசங்கட்டும். நம்ம அடுத்து சேர்க்கறத பார்ப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து வத்தப்பொடி போட்டுக்கிடுவோம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம் நண்பா. நான் ஃப்ளோவில் விட்டுட்டேன், சரிங்களா? இது வத்தப்பொடி, கொஞ்சம் வத்தப்பொடி போட்டுக்கிடுவோம். கடைசி வேணும்னா லைட்டாக போட்டுக்கலாம். ஓவரை உரைச்சிட்டாலும் கஷ்டம்தான். 2 பொடி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கறி மசால் கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதையும் போட்டுருவோம். ஏன்னா அது வாசம் வேறு லெவலில் இருக்கும். அது போக இன்னொரு பொடி இருக்கு நண்பா, நம்ம ஸ்பெஷல் பார்த்தீங்களா? இது போட போகிறேன். அது என்ன பொடி? என்ன பொடிமா? மட்டன் மசாலா போட்டிருக்கோம், சரிங்களா? எனக்கு ஹைலைட்டே மட்டன் மசாலா தான், அதனால் மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மீன் கூட்டு மாதிரியே இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். அதாவது நாங்கள் சாப்பிட்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். இப்படி தான் எங்கள் வீட்டில் செய்முறைகள் செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்ட்டு.
எவ்வளோ மசாலா போட்டு லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா நம்ம வரட்டிட்டோமா, இப்போ அந்த பச்சை வாடை இருக்காது பார்த்துக்கோங்க. எப்போவுமே இந்த மசாலா பொடி போடும்போது கூட கொஞ்சம் நேரம் வசக்குங்க, அந்த பச்சை வாடை போயிடும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து மீனை சேர்த்துருவோம் நண்பா. ஓகேவா? மீனை போட்டாச்சு. மெயின் டிஷ் உள்ள இறங்கிட்டு நண்போய். மீன்களை கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கொத்தி இந்த கொத்துக்கறி போடுவோம்ல, அது மாதிரி நம்ம அப்படியே கொத்தி விட்டோம் நீங்கள் அப்படியே உதிரி உதிரியாக வந்துடுவோம். சரிங்களா? இப்போ இந்த மசாலாவோட இது மிக்ஸ் ஆகணும் நண்பா. சொல்லப்போனால் நல்லா வசங்கிட்டு எப்படி இருக்குது பாருங்க. முதல்ல நம்ம பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எப்படி இருக்குது பாருங்க. சரிங்களா? இன்னும் பொழு பொழுன்னு வரும் முட்டை சத்து பிறகு. நீங்கள் இப்படியே வேணாலும் சாப்பிட்லாம். எனக்கு வந்து என் வீட்டுக்காரிக்காக இருக்கட்டும், எனக்காக இருக்கட்டும், என் பிள்ளைக்காக இருக்கட்டும், நம்ம முட்டை போட்டு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இப்படி ஒதுக்கி விட்டுக்கோங்க. ஒதுக்கி விட்டுட்டு கொஞ்சோல ஆயில் எடுத்து நடுவில் கொஞ்சம் ஊற்றிட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம் நண்போ. ஒரு முட்டையை உள்ள சேர்த்தாச்சு. அடுத்த முட்டையும் சேர்த்தாச்சு. சரிங்களா? ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இது எதுக்காக அப்படின்னா உதிரி உதிரியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? லைட்டாக நடுவில் மட்டும் உப்பு போட்டுக்கணும். ஆம்லேட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கூட்டை சுற்றி ஆம்லேட் வச்ச மாதிரி, ஆம்லேட்டை சுற்றி கூட்டு வச்ச மாதிரி. சாரி, மாற்றி மாற்றி சொல்கிறேன் இன்றைக்கி என்னன்னு தெரியல. சின்ன சின்ன பிள்ளைகள். ஓகேங்களா? என்ன இதை நம்ம அப்படியே கிண்டணும். நீங்கள் அப்படியே பொழு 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 பொழுன்னு வந்துடும். எப்படி தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே தெரிஞ்சு வந்துடும். ஜம்முன்னு வரும் பாருங்க. கொஞ்சம் ஆயில் விட்டுவிடும்.
அப்படியே முட்டை பொடி மாதிரி நடுவில் வந்துட்டா என்ன இது பாருங்க, நடுவில் முட்டை குட்டி, சுற்றி மீன் குட்டி. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம், அந்த வீடியோஸும் போய் பாருங்க. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சின்ன புது முயற்சியை நம்ம போடுவோம் அப்படின்ட்டு தான் சமைக்கிற வீடியோ போடுறோம் பார்த்துக்கோங்க. சரி, நம்ம யூஸ் பண்ணுற நம்ம பிடிச்ச பொருட்கள் சாப்பிட்றது இதுக்கெல்லாம் காட்டுமே அப்படின்ட்டு இன்னைக்கு காட்டுறேன். நல்லா இருக்கு நல்லா இல்லை நீங்களே சொல்லிடுங்க. இல்லை நம்ம போடலாமா அந்த வீடியோ அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். முதல் தடவை போடுறேன், எப்படி இருக்குன்னு தெரில. பாருங்க, பொழு பொழுன்னு வந்துட்டு பாருங்க, எப்படி வந்துருக்கு பாருங்களேன், உதிரி உதிரியா வந்துட்டுங்களா? இனிமேல் என்ன செய்யணும், நம்ம சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான் நண்பா. இதை அப்படியே நம்ம அப்படியே இப்படி தேய்ச்சி விட விட என்ன ஆகும் அப்படின்னா அந்த மீன் நொறுங்கும், உடையும். அப்போது பொழு பொழுன்னு வந்துடும் நண்பா, செம்மையாக வந்துடும். இந்த போல் ஒரு ஒரு சின்ன சின்ன முள்ளுகள் இருக்கும் நண்பா, தெரிஞ்சால் எடுத்துருங்க. ஒன்றரை தெரியாமல் நம்ம போட்டிருப்போம். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் உதுத்தி இப்படி புட்டு வச்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், தாராளமாக சாப்பிடலாம் நண்பா. மீன் ஒரு சத்தான உணவு, சொல்லப்போனால் முக்கிய பங்கு வகிக்கு. ஆனால் நம்ம உணவில் அதிகமாக பங்கு வகிக்கும் நண்பா. டெய்லி எப்படியா தூண்டி போயிடணும் போயிடணும் போயிடணும்னு போயிடுவோம் முடியாது. சூப்பர், எப்படி இருக்குன்னு பாருங்க லுக்கு. அந்த வெள்ளை வெள்ளையாக கிடக்கிறப்பெல்லாம் சின்ன சின்ன முட்டைங்க, அது மீன் கூட்டு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக அருமையாக இருக்கும். நம்ம சாப்பிட்டு காட்டிடுவோம். என்னாலும் ஃபுல்லாக முடிஞ்சுது நம்ம. அங்கே பாருங்க எப்படி பொழு பொழுன்னு இருக்கு பாருங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. சரிங்களா, நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சூடாக தான் இருக்குது. அங்கே பாருங்கள் மொட்டைன்னு பாருங்க, அங்கே பாருங்களேன். அவன் பிரித்து மேய்ச்சிட்டு இருக்கான் பாருங்க, ஒரு ரவுண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. சட்டிலேருந்து இறக்கல நண்பா, எனக்கு எப்பா எப்பான்ட்டான். அதானே கையில் கொடுத்து விட்டாச்சு. அவன் அடி ஓடிக்கிட்டு தான் இருக்கு பாருங்க, பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கான். நம்ம எதுக்கும் ட்ரையல் பார்த்துருவோம் சரிங்களா. ஆனால் என்ன கொஞ்சம் சூடாக இருக்குது. முட்டை மீன் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா.
நினச்ச மாதிரியே வந்திருக்கு. நம்ம எப்படி செய்யணும்னு நினச்சோமோ அதே மாதிரி வந்திருக்கு. பொழு பொழுன்னு இருக்குது. முட்டையும் அந்த மீனும் சேர்ந்ததுனால வித்தியாசமே தெரில. முட்டையா மீனா அப்படின்னு தெரில சொல்லப்போனால். அருமை, சூப்பராக இருக்குது. இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.